பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 30வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 97ஆம் சங்கீதம், வசனங்கள் 9 முதல் 12 வரை. கர்த்தாவே, பூமி முழுவதுக்கும் நீர் உன்னதமானவர். எல்லா தேவர்களிலும் நீரே மிகவும் உயர்ந்தவர். கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே, தீமையை வெறுத்து விடுங்கள். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார். நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவாதி தேவனே, உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. நீர் உம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் போதித்த உம்முடைய சகல வார்த்தையின்படியே நாங்கள் நீதிமான்களாய் நடந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் புரிவீராக. உலகத்தின் எல்லா விதமான மாயைகளுக்கும் அருவருப்புகளுக்கும் முற்றிலும் எங்கள் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. தேவ கிருபை எங்களோடு இருப்பதாக. ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், மகிமை செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளிலும் கூட எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் விசேஷமாய் பாதுகாத்துக் கொள்ளும். கணவன் மனைவி பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலி அடைப்பீராக. எல்லா தீமைகளுக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. உம்முடைய ஆலோசனை எங்களுக்கு உண்டாகட்டும். உம்முடைய வழிநடத்துதலின்படியே நாங்கள் நடக்கத்தக்கதான கிருபை தாங்க. எங்கள் தேசத்தை தேவன் ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. எல்லை எங்கும் உம்முடைய பரிசுத்த கரத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. நீர் வேலி அடைப்பீராக. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. ஆவியானவரே, இறங்குவீராக. தேவனை அறிகிற மெய்ஞானம் எல்லா மனுஷருக்கும் உண்டாகட்டும் அப்பா. தகப்பனே, ஒவ்வொரு மனுஷருக்குள்ளும் நீர் வாசம் செய்து வழிநடத்துங்க. தேவனுடைய சத்தியத்தை கீழ்ப்படிந்தவர்களாய் நடக்க கர்த்தர் அருள் செய்வீராக. உமக்கே மகிமை செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமூகம் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும் என் தகப்பனே. ஆமீன் அப்பா. ஒவ்வொரு குழந்தைகள், சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் முத்திரை அவர்கள் மீது இருப்பதாக. அதுவே அவங்களுக்கு பாதுகாப்பு. கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. வயதானவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் என்று தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. நீர் பேர் பேராய் தொடும், பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. பரிசுத்தத்துக்கு மேலே பரிசுத்தம் அடையத்தக்கதான கிருபை தாங்க. இந்த நாளிலும் கூட உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள் என்று தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் அவர்களை ஒவ்வொருவரையும் அக்கினி ஜுவாலையாய் எடுத்து பயன்படுத்தும். உம்முடைய விசுவாசிகள், உம்முடைய சீஷர்கள் என்று பேர் பேராய் தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. ஆமீன் அப்பா. எல்லா இடங்களிலும் உம்முடைய வார்த்தைகள் விதைக்கப்படத்தக்கதாக நீர் எடுத்து பயன்படுத்துவீராக அப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. எல்லாம் வல்ல மீட்பரும் இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக.
ஆமீன், ஆமீன், ஆமீன்.